புளியம்பட்டி அருகே நல்லூர் ஊராட்சி பகுதி குளத்தில் சட்டவிரோதமாக மண் அள்ளிய வாகனங்களை காவல்துறையினர் பறிமுதல் செய்தனர். ஈரோடு மாவட்டம் புஞ்சை புளியம்பட்டி அருகே உள்ள நல்லூர் ஊராட்சிக்கு உட்பட்ட குளங்களில் சட்டவிரோதமாக மண் அள்ளப்படுவதாக புஞ்சை புளியம்பட்டி காவல்துறையினருக்கு தகவல் கிடைத்தது. இதன் அடிப்படையில் உடனடியாக சம்பவ இடத்திற்கு சென்ற புஞ்சை புளியம்பட்டி காவல்துறையினர் சட்டவிரோதமாக மண் அள்ளிக் கொண்டிருந்த ஜேசிபி வாகனம் மற்றும் டிப்பர் லாரி ஆகியவற்றை பறிமுதல் செய்தனர். இதைத் தொடர்ந்து சட்டவிரோதமாக மண் அள்ள உதவியாக இருந்த ஜேசிபி ஓட்டுநர் சிக்கரம்பாளையம் வடவள்ளி பகுதியைச் சேர்ந்த பெருமாள், வயது 22 மற்றும் திருப்பூர் மாவட்டம் சேவூர் பகுதியைச் சேர்ந்த டிப்பர் லாரி ஓட்டுநர் ரமேஷ், வயது 34 ஆகியோரை கைது செய்து காவல் நிலையத்துக்கு அழைத்து வரும்பொழுது ஓட்டுநர்கள் ஜேசிபி மற்றும் டிப்பர் லாரியை நிறுத்திவிட்டு அங்கிருந்து தப்பியோடியுள்ளனர். அவர்கள் இருவர் மீதும் வழக்கு பதிவு செய்த புஞ்சை புளியம்பட்டி காவல்துறையினர் அவர்களை தேடி வருகின்றனர். மேலும் சுற்றுவட்டார பகுதிகளில் உள்ள குளம் குட்டையில் சட்டவிரோதமாக மண் மற்றும் கிராவல் மண்ணை எடுப்பது தொடர்கதையாக உள்ளது என்பது குறிப்பிடத்தக்கது.